அவர்கள் சரியான விஷயத்தை சரியான நேரத்தில் கையாளவில்லையா? ரொம்ப பரிதாபமா இருக்கும். அவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா தான் தெரியும். சார் எல்லாமே பக்காவா வச்சிருக்கேன் சார், எந்த ரிமார்க்கும் இல்லை. ஆனா எனக்கு வேலை பார்த்தவன், எனக்கு நம்பிக்கைக்குரியவனா இருந்தவன் ஒரு தப்பு பண்ணிட்டு போயிட்டான். அது என்னை வலுவாக பாதித்தது. அடுத்து ஒரு சொல்றார், சார் இதெல்லாம் அந்த ஜாதகங்களை பார்த்து நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் தான். ஒவ்வொரு மாதமும் நான் பக்காவா பண்ணிட்டு வந்தேன் சார். எனக்கு ஜிஎஸ்டி ஆடிட்டர் பண்ணிட்டு இருந்தவர் எல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டேன் சார், அடுத்து வேற எது ஜிஎஸ்டி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு வெறும் 10,000 ரூபாய் கட்ட வேண்டியதாக இருந்ததை இன்னைக்கு 1,80,000 கட்ட சொல்லி எனக்கு நோட்டீஸ் போட்டிருக்காங்கிறார். ஆனால் இவர் சரியாக இருந்து இவர் சரியாக வியாபாரம் செய்து எல்லாத்தையும் பண்ணினால் கூட தன்னோடு நிழலாக இருக்கக்கூடிய ஒருவன் ஒரு தவறை செய்து இவரை சிக்கல்ல மாட்டி விடுறான். ஒரு 10,000 ரூபாய் கட்ட வேண்டிய வரிக்காக 1,80,000 எதுக்கு சார் கட்டணும்? இது யாரால் வந்த வினை? யாரால் வந்த அழிவு? யாரால் வந்த சோதனை? உங்க ஜாதகத்தை அதை தான் ஆய்வு பண்ணி பார்க்க சொல்றேன். ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது இவ்வளவு பிரச்சனை கொடுக்கக்கூடிய மனிதர்கள் நம்மோடு பயணிப்பார்களான்னா தெரிஞ்சிடும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகளா சார்? இந்த உலகம் இப்படிப்பட்ட உலகமா? நான் எல்லாத்தையும் சரியா கொண்டு போயிட்டு போறேன், சரியா வச்சிருக்கேன். ஒன்னு என் மகனால பிரச்சனை, என் மகளால பிரச்சனை வருது சார். இவ்வளவு கடுமையா உழைச்சி, இவ்வளவு ஆளாக்கி, இவ்வளவு சொத்துக்களை உருவாக்கி, இவ்வளவு குடும்பங்களை உருவாக்கி, நம்மை பெற்ற பிள்ளைகளாலேயே மன அழுத்தம் உருவாகிறதே அப்படின்னு ஜீரோ பேலன்ஸுக்கு வந்துட்டு சார் எல்லாத்தையும் இழந்துட்டு சொல்றவங்க இருக்காங்க. அங்கே அஞ்சிலே ராகுவோ கேதுவோ பயணிக்குது, அல்லது இருக்குன்னு அர்த்தம். சில பேருக்கு ஒளிமயமான எதிர்காலம் இருக்குன்னு நம்ம போயிட்டு இருக்கோம், டக்குன்னு இருட்டாயிரும். எப்படி? ரொம்ப சிறப்பா குடும்பம், மனைவி, மக்கள், பொருளாதாரம், காசு, வியாபாரம், வர்த்தகம் சிறப்பா போயிட்டு இருக்கும். எல்லாத்தையும் இழந்து நிற்கக்கூடிய நிலை வரும். சூரியனோ சந்திரனோ ராகு கேது பிடிகள்ல இருந்து, ராகு கேதுடைய நட்சத்திரத்துல இருந்தா இந்த நிலை வருகிறது. அப்பா அம்மாவுக்கு இவர் எதிரியா மாறுறார். இல்லை இவரை கண்டா பிடிக்காம அப்பா அம்மா எதிரியா மாறுறாங்க. இதற்கெல்லாம் எங்கே வலி இருக்கிறது, எங்கே தொட்டு இருக்கிறதுனா அந்த ராகு கேதுக்குடைய பிடியில இருக்கிறதா. உங்க ஜாதகத்துல பல தடவை பல முறை அதை ஆய்வு பண்ணீங்கன்னா புரியும். இந்த ராகு கேதுக்கள் தொட்டு காட்டாத இடமே இருக்காது.
5ஆம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதியும் போய் ராகு கேது பிடியில மாட்டிக்கிட்டாங்க, ஒரு கேது பிடியில மாட்டிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சார் இவர் ஆன்மீக பணி, ஆன்மீக தொண்டு, மற்றவங்களுக்கு நல்லது செய்யறது எல்லாமே பண்ணுவார். பெரிய அளவுல தொழில் பண்ணுவார், அச்சீவ் பண்ணுவார். பெருசா சம்பாத்தியம் எதுவுமே இருக்காது, சாமியார் மாதிரி நல்ல கொண்டு விட்டுருவோம். ஆனால் பண தேவைகளுக்காக, பணத்திற்காக ஓடிக்கொண்டே இருக்கிறார், போராடிக்கொண்டே இருக்கிறார். அதுதான் வாழ்க்கை. எதுவுமே இல்லை சார், அவன் எதை பத்தியும் கவலைப்படலை. 10 காசு இல்லை, காலை எந்திரிச்சு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டையை கட்டுறான் சார், போறான் சார், ஜாலியாக இருக்கான். நான் இவ்வளவு பிஸ்னஸ் பண்ணி, இவ்வளவு கோடிக்கணக்கில் முதலீடு பண்ணி, இவ்வளவு இன்ட்ரெஸ்ட் பண்ணி, இவ்வளவு வேலை பார்த்து இத்தனை பேருக்கு சம்பளம் கொடுத்து என்னோட பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியல, என் பையனுக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ண முடியல, ஒண்ணுமே இல்லாம காலைல எந்திரிச்சு ஒரு வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டி யாரோடய துணைக்கு போனவன் இன்னைக்கு பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டான், இவனுக்கு எல்லாம் பண்ணிட்டான், யாரோ அவனுக்கு ஒருத்தன் பண்றான். அப்ப அதற்கும் யோகம் வேணும்ல. நான் எல்லாம் இருந்தும் ஒண்ணும் இல்லாதவனா இருக்கேன். என்னை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறான், இவ்வளவு பெரிய பிசினஸ் பண்ணி இவன் என்னத்தை கிழிச்சான், ஒண்ணுமே இல்லாதவனா இன்னைக்கு எப்படியோ வந்துட்டான். உலகம் பேசும், அதுக்குத்தானே கடவுள் வாயை படைச்சிருக்கான். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா. அந்த வையகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்ப இப்படிப்பட்ட உலகத்துல நாம வாழ்றோம்னா இந்த உலகம் நம்மை எந்த வகையில பாக்குது? அது பாக்குறது.